மூச்சு. 200 ஆண்டுகளாய் எழுந்து நின்ற புளிய மரம், 300 பறவைகளும் கூடு கட்டி வாழ்ந்த மரம், அறுசுவையில் ஒரு சுவையை அள்ளித்தந்த பெரிய மரம், அறுத்து விட்டார் அதன் கழுத்தை நன்றி கெட்ட மனித இனம். மரம் காக்கும் இயக்கமதும் மரம் போல நின்றது. மரம் காக்கும் இயக்கமதும் மரம் போல நின்றது. அது பணம் வாங்கி கொண்டதனால் மௌனமாக சென்றது. பெரும்போக்கில் பெருமையுடன் பிதற்றுகின்றான் மனிதன், அவன் புறம்போக்கில் வளர்ந்ததையும் பிடுங்குகின்றான் மடையன். பெரும்போக்கில் பெருமையுடன் பிதற்றுகின்றான் மனிதன், அவன் புறம்போக்கில் வளர்ந்ததையும் பிடுங்குகின்றான் மடையன். சொல்லாலே கொலை செய்யும் பொல்லாத கவிஞன் நான். சொல்லாலே கொலை செய்யும் பொல்லாத கவிஞன் நான். அதை கொல்லாதே என்றுரைக்க இயலாமல் போனது. இல்லாத ஏழை சொல் செல்லாது என்றே தீய வழி செல்லாதீர் என்றுரைக்க முயலாமல் போனது. இரும்பாலே தும்பிக்கை இரண்டு பக்கம் கொண்டிருக்கும் ஒரு மிருகம் போல் தோற்றம் கொண்டு மிரட்டுகின்ற வாகனத்தில் பெரும்பாடு பட்டு சிலர் பெருமரத்தை தள்ளுகையில் இரும்பாக்கி கொண்டேன் அதை விரும்பாத இதயத்தை. அடிமரத்தை சுற்றி பெரும் அகழியை போல் குழிபறித்தார். பின் மடியறுத்து அம்மரத்தின் அடியறுத்து தள்ளிவிட்டார். கொடிபிடித்து குரல் கொடுப்போர் குழிகளுக்குள் சென்று விட்டார். கொடிபிடித்து குரல் கொடுப்போர் குழிகளுக்குள் சென்று விட்டார். இன்று குடிகெடுத்து உயிர் குடிப்போர் கூட்டமாக வந்துவிட்டார். எதிரில்தான் நின்றிருந்தேன், எதிரில்தான் நின்றிருந்தேன், எதிர்க்க ஓர் திறனில்லை. அந்த எதிரிகளை தடுப்பதற்கு எனக்கும் ஓர் துணிவில்லை. பதறிப்போய் நின்றிருந்தேன், இனியும் ஓர் பயனில்லை. விழுந்து சிதறிப்போய் விட்டது பார் புளிய மரம் இனி இல்லை. தன் மூச்சை இறுதியாக என் மீது விட்டது, அது உன் பேச்சு இன்றெங்கே என்பது போல் சுட்டது. தன் மூச்சை இறுதியாக என் மீது விட்டது, அது உன் பேச்சு இன்றெங்கே என்பது போல் சுட்டது. கண்முன்னே புளிய மரம் தன்னுயிரை விட்டது, பெரும் மன்னிப்பை கேட்டு என் கண்கலங்கி விட்டது. சாட்சியுடன் சொல்லுகிறேன் சண்டாளரை கேளுங்கள், நாளை சந்ததியே அழிவீர்கள் சற்றிருந்து பாருங்கள். சத்தமாக சொல்லுகிறேன் சமுதாயமே கேளுங்கள், நாளை மொத்தமாக அழிவீர்கள் குரல் கொடுக்க வாருங்கள்.